அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் குளிர் அதிகரித்து வருவதால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உறக்கத்தில் உயிரிழந்த வெளிநாட்டவர்கள் மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திகளுக்கு முன்னுரிமை, வேலை இல்லாமல் திண்டாடும் குவைத்தி குடிமக்கள், வெளிநாட்டவர்களை குறைக்க அதிரடி நடவடிக்கை, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து விமானத்தில் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்ட கேட்ஜெட்டுகள், இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் நாட்டில் இப்போ அரசு துறையில் பணி செய்ய குவைத்தி இளைஞர்களிடையே முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வேலை தேடும் குவைத்தி குடிமக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மத்திய புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. வெளியான புள்ளி விவரத்தின்படி சுமார் பன்னெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு குவைத்திகள் அரசு துறையில் வேலைக்கு அப்ளை செய்தும் அவர்களுக்கு அரசு துறையில் வேலை கிடைக்கவில்லை என அமைச்சகத்தின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதனால் குவைத் அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா, குவைத் நாட்டில் ஆர்டிகல் பதினேழாம் நம்பர் விசாவில் உள்ள வெளிநாட்டவர்களை வேலையிலிருந்து தூக்கிவிட்டு அந்த இடத்தில் குவைத்திகளை பணியமர்த்த நடவடிக்கை எடுத்து வருவதாக சம்பந்தப்பட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏன்னா குவைத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு குடிமக்களுக்கு மட்டும்தான் அரசாங்க வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கப்படும். அதன் பிறகுதான் வெளிநாட்டவர்கள். குவைத் மட்டும் இல்லைங்க, அரபு நாடுகள் மற்றும் வெளிநாடுகளில் நாம் என்னதான் வேலை செஞ்சாலும் நம்ம வேலைக்குன்னு கேரண்டி எதுவும் கிடையாது. எப்போ வேணுமானாலும் மார்சலாம் சொல்லி அனுப்பிடுவாங்க. நமக்கு நம்ம நாடு தான் நிரந்தரம். அதனால் நீங்கள் குவைத் மற்ற பிற வெளிநாடுகளை வேலை செய்தாலும் அந்த வேலையை நிரந்தரம் நினச்சி வேலை செய்யாதீங்க. அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு நம்ம ஊரில் ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸோ மாதம் வருமானம் வரக்கூடிய ஏதோ ஒரு ஏற்பாட்டை செஞ்சு வச்சுக்கோங்க. நம்முடைய வயதான காலத்தில் நாம் நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரியான ஏற்பாட்டை நம்ம செஞ்சே ஆகணும். அடுத்த தகவல், குவைத் நாட்டில் குளிர் அதிகரித்து வருவதால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருக்கும்படி த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. கடும் பனியால் போக்குவரத்து விபத்துகள் அதிகமாக ஏற்படும் வாய்ப்புள்ளது. அதேபோல் கடும் குளிரால் இரவு நேரங்களில் மரணமும் ஏற்படுகிறது. கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு கூட இரண்டு ஆந்திராவை சேர்ந்த பெண்கள் இரவு நேரத்தில் குளிர் அதிகமாக இருப்பதால் ஃபெஹம் குளித்துவிட்டு தூங்கியுள்ளார்கள். அதாவது ஃபெஹம் என்றால் அதாங்க நிலக்கரி குளித்துவிட்டு குளிர் காயம்ல அந்த மாதிரி. இதனால் என்ன ஆயிருக்குன்னா, ஃபெஹமால் வெளியான ஸ்மெல்ல ஸ்மோக் காரணமாக இரண்டு ஆந்திராவை சேர்ந்த பெண்களும் தூக்கத்திலே பரிதாபமாக விழுந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதே போல ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நடந்திருக்கு. அதில் வீட்டு டிரைவர்கள் மூன்று பேர், அதில் வந்து ரெண்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஃபெஹமிலிருந்து வெளியாகும் புகையால் மரணித்துள்ளார்கள். இந்த மாதிரியான சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா குவைத் மட்டும் கிடையாதுங்க, அரபு நாடுகளில் நிறைய நடக்குது. ஃபெஹம் விஷயத்தில் அரபிக்காரங்க கவனமாக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அதனால் ஏற்படும் பாதிப்பு நல்லா தெரியும். ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு அதிகமாக கிடையாது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க புதுசாக விசிட் விசா, டூரிஸ்ட் விசாவில் குவைத் வந்தவர்கள் குளிர் அதிகமாக இருக்குதுன்னு நினைச்சு நிலக்கரியை கொளுத்தி விட்டு தூங்காதீங்க, அலர்ட்டாக இருங்க. அதுபோல் மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இந்த சம்பவம் தொடர்பாக சமூக ஆர்வலர் அலிபாய் அவர்கள் வெளியிட்ட இந்த வீடியோ பாருங்க.
அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. நண்பர்களே, சகோதரர்களே, புது வருடத்துக்கான இந்த பதிவு நல்லா கேட்டுங்க. குளிர் அதிகமாக இருக்குது. அதனால் சின்ன ரூமில் உள்ள நீங்களாம் ஹீட்டர் போடுவீங்க. அதுவும் இது மாதிரி ஹீட்டர் போடுவீங்க, பார்த்தீங்களா? இது மாதிரி ஹீட்டர் போடுவீங்க. தயவு செஞ்சு இதே மாதிரி ஹீட்டர் நீங்கள் போட்டிங்கன்னா தூங்குற வரைக்கும் முழிச்சிட்டு இருக்க வரைக்கும் எரியட்டும். நீங்கள் தூங்க போகிறீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு விளக்கை பிடிங்கிடுங்க. விளக்கை போட்டுட்டு ஆன் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு தூங்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்றா, கடந்த ஐந்து நாளுக்கு முன்னே ரெண்டு ஆந்திரா நாட்டை சேர்ந்தவங்க பெண்மணி ரூமில் இது மாதிரி புகை மூட்டம் போட்டு கறி, அடுப்பு கறி இருக்கு பாருங்க, அதை வந்து தக தகண்டு ரூம் உள்ள வச்சுக்கிட்டு படுத்து தூங்கியிருக்காங்க. அப்படியே புகை மூட்டம் ஆகி ரெண்டு பேரும் பெண்மணியும் இறந்து போயிட்டாங்க. அதனால் உங்களுக்கு தயவு செஞ்சு வரேன், இது மாதிரி ஹீட்டர் போட்டு தூங்குறது, புகை மூட்டம் போட்டு போகிறது தூங்குறது, குளிர் அதிகமாக இருக்குண்டு குளிர் அதிகமாக இருந்தால் நூறு போர்வையை போத்திங்க, சரிங்களா? அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துங்க. ரெண்டாவது வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு நிறையா பேர் வந்து டான்ஸ் ஆகியிருக்காங்க. இப்போ ஆம்பளை வந்து பொம்பளை வேஷம் போட்டுட்டு சாரியை உடுத்திக்கிட்டு சுடிதாரை உடுத்திக்கிட்டு டான்ஸ் போட்டிருக்காங்க. குவைத் தினாரை மாலையாக போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிருக்காங்க. அவங்களெல்லாம் குவைத்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அவங்கள ஜெயிலில் வச்சுருக்காங்க. அவங்கள நாடு கடத்துவாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு அவதாரம் வச்சுப்பாங்க. நிறைய பேர் வந்து டிக்டாக்ல வந்து ரோட்டில் மெயின் ரோட்டில் நின்று டான்ஸ் ஆடுறீங்க. ரெண்டாவது வந்து பெரிய பெரிய மாஹாலில் மால் இருக்குல்ல, கடத்தெருவு, அதில் நின்று டான்ஸ் ஆடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப கவனமாக கையாளுங்க. ரெண்டாவது பீச்சில் ஆபாசமாக எதுவும் டான்ஸ் ஆடாதீங்க. எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அடுத்தவங்க ஷேர் பண்ணுறாங்க. அதனால் உங்களை அப்படியே குண்டு கட்டாக பிடிச்சி அமுக்கி காவல்துறை அமுக்கி ஊருக்கு அனுப்புது. இது தேவையில்லாத வேலை. நம்ம ஒரு பொழைக்க வந்திருக்கோம். தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு அறிவுரையாக எடுத்துங்க. என்றும் மக்கள் நல பணியில் உங்கள் அலிபாய். நன்றி உறவுகளே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல். விமானத்தில் இனி பவர் பேங்கை ஹேண்ட் லக்கேஜுகள் கொண்டு செல்ல த டிஜிசிஏ தடை விதித்துள்ளது. சில பவர் பேங்குகள் திடீரென தீப்பிடித்து வெடிப்பதால் பயணிகளின் பாதுகாப்பை கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நம்ம கையில் உள்ள சின்ன பர்ஸ் மற்றும் பேக்கில் மட்டும் பவர் பேங்கை வைத்துக் கொள்ள அனுமதி உள்ளது. ஃபிளைட்டில் நம்ம தலைக்கு மேல் உள்ள கேபினில் வைக்கப்படும் ஹேண்ட் லக்கேஜில் பவர் பேங்கை வைக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ நாற்பது கிலோ பேக்கேஜிலையும் பவர் பேங்கை வைக்கக்கூடாது. ஒன்று பவர் பேங்கை வச்சிருந்தா நம்ம கையில் மட்டும்தான் வச்சிருக்கணும். அதே போல் பவர் பேங்கை ஃப்ளைட்டில் வந்து சார்ஜும் போடக்கூடாது. பவர் பேங்கால் ஏற்படும் விபத்துகளை தடுக்க த டிஜிசிஏ இத்தகைய நடவடிக்கை எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃபிளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜிஆர் டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை இருபத்தி ஒரு kuwait தினாருக்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
கொழும்பு டு kuwait தொண்ணூத்தஞ்சு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூத்தோரு ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு ஆயிரம் ரூபாயாக உள்ளது. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி மூணு தினார் அறுநூத்தி எழுபத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை நாற்பது தினார் ஐம்பத்தி ஒரு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.